எங்கேயுமே இல்லை, காஞ்சிருச்சுல. நைட் நினைக்கிறேன். இந்த ஏரியா யானை அதிகம். இங்கே ஒயரிங் ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒயர் ஒயரிங் பண்ணிட்டு இருந்தாங்க. வந்து நைட்டில் வருவாங்க. இல்லை இல்லை, வந்து அந்த ஏரியா நைட் டைம் பார்த்தீங்கன்னா மேலே அங்கே அந்த ஒருத்தர் வீடு வேலை இருந்தது பாய். நைட்டில் கத்துங்க சாயந்தரமெல்லாம். இந்த ஏரியா மூங்கில் கொஞ்சம் அதிகமாக இருக்கனால அப்படி இல்லை.
ஆசனூர் வந்தாச்சுல்ல, இது வந்தாச்சுல்ல. இப்போ நம்ம இந்த ரோட்ல இடது பக்கம் போனோம்னா ஆசனூர், மைசூர் எல்லாம் போற முடியுங்க. நாம இப்போ நேராக போக போறோம். நேராக போனாதான் ஆரேபாளையம் போய் கீர்மலம் போய் திபெத் செட்டில்மெண்ட்டை போய் அதுக்கப்புறம் ஹானூர் மாதேஸ்வரன் மலை போகலாம். நம்மளுக்கு இப்பயே மணி வந்து மூணு ஆயிடுச்சு.
அது வந்து
அதனால நம்ம எப்படி ப்ரோக்ராம் சுருக்கிக்கிறதுன்னு தெரியல. பாருங்க, ஒரு ஆறு
யானை.
அடிச்சுட்டு வந்து அப்படியே நிறுத்துங்க. இந்த மூங்கில் மரம் பூரா பாத்தீங்களா, மழை பெஞ்சு அப்படியே அடிச்சுக்கிட்டு வந்து இங்க நிக்குது. இவ்வளோ மரத்தை குமிச்சு வச்சிருக்குது. இது வந்து ஒரு ஆறு. இதை நான் ஒரு முறை வந்து வீடியோ எடுத்திருக்கேன், காட்டாற்று வெள்ளம். இதுல ஃபுல்லா போச்சு, வண்டி இந்த பக்கம் போக முடியல. இப்போ வந்து தண்ணி கம்மியா தான் போகுது. இதாங்க ஆரேபாளையம்.
ஒரு மளிகை கடைக்கு இந்த மாதிரி அந்த கார்னர் மளிகை கடைக்கு.
அவர் நம்ம ஃப்ரெண்டு. சரி, வருமா வர்றோம். அப்படியே மு முகத்தை காட்டுங்க, ஒரு வீடியோ எடுக்கிறோம். நான் இப்போ யூடியூபர் ஆகிட்டேன். ஆமாம், அண்ணன் பேர் மஞ்சுநாதன் பேர். இந்த வந்துட்டு ஆரே பாலத்தில் ஆசனூரில் எங்கேயா ரூம் வேணும் அப்படின்னாக்கா அண்ணங்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னீங்கன்னா போதும். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டிஃபன் அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் எல்லாம் பண்ணிடுவார். நைட்டு தங்குறதுக்கு அருமையான இடம். அண்ணா ஒரு வணக்கம் சொல்லிவிடுங்கண்ணா. ரொம்ப நாளாக அண்ணா இருக்கிறாரு. அண்ணனுடைய ஹோட்டல் ப்ளஸ் டீ ஷாப்பு, பயனடைஞ்சுக்கோங்க. வரேங்கண்ணா. கேர்மலம் வந்து இருபத்தி மூணு கிலோமீட்ரு. நம்ம அநேகமாக அது வரைக்கும் தான் போயிட்டு திருப்பிட்டு வர முடியும்னு நினைக்கிறேன். அங்கே போயிட்டு கொள்ளைக்கால் போகிறதுக்கு எழுபத்தெட்டு கிலோமீட்ரு இங்கேருந்து. வாங்க கேர்மலம் வரைக்கும் போயிட்டு திருப்பிட்டு வந்துடலாம். ஏன்னா இருட்டு கட்டிக்கும். மலை மாடுகள் அப்படியே காட்டில் கவுந்துலாம் மேயும். அப்புறம் ஒரு சில இதான என்னாச்சு இந்த ரோட்டில் வேறு லுக்கு நல்லா இருக்கு செம்மையா.
ம் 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 எடுத்தாச்சுங்க.
எடுத்தீங்களா?
ம்
ஃபோட்டோ ஒன்று எடுப்போமா? யானை காதை வரைச்சி வரைச்சி தான் பார்க்குது.
ஆமாம், குட்டியோட இருக்கலாம், குட்டியோட இருக்கலாம்.
குட்டியோடு இருக்குது. அந்த புள்ள ட்ரெஸ் வேற ரோஸ் கலர்ல இருக்குமா, படுபட்டு மாதிரி இருக்கு. இந்த இருபத்தி மூணு கிலோமீட்டர் ஃபுல் ஃபாரஸ்ட் தாங்க. கடை கடை எதுவுமே இல்லை. நல்ல திக் ஃபாரஸ்ட். நாம் இப்போ ஆரேபாளையத்திலிருந்து வந்துட்டு இந்த இடம் பார்த்தீங்கன்னாக்கா இது மாவல்லன்னு ஒரு ஊருக்கு போகிற ரூட்டுங்க. இப்போ வந்துட்டு நேராக போனோம்னா தான் கொள்ளைக்கால் கீர்மலம். இது ஒரு பஸ் ஸ்டாப்பு, அருமையான இடம்.
வெறும் பாறையாட்டு இருக்கு, எதுவும் மரச்செடியெல்லாம் எதுவுமே இல்லை, பாறையா இருக்கு. இப்போ நம்ம திரும்ப மேலேறி வரும்போது யானையை பார்த்தோம். யானையை பார்க்கும்போது நம்ம நண்பர்களுக்கெல்லாம் ஒரு பதிவு சொல்கிறேன். பைக்கு வந்து சவுண்டு அதிகமாக இருக்கிற மாதிரி த்ராட்டல் கொடுக்காதீங்க. அது வந்து ஃபேமிலியோடு இருக்குது, அது வந்து வனவிலங்கு, அதுக்கு வந்து எதுவுமே தெரியாது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஒரு பைக்கில் ஒருத்தர் வந்து யானையை பார்த்து டாட்டா காமிச்சார். நான் கூட திட்டிட்டு தான் வந்தேன். அது குடும்பத்தோட சாப்பிட்டுட்டு இருக்குது. அதுக்கு டாட்டா காமிக்கிறது, செல்ஃபி எடுக்கிறதெல்லாம் பண்ணுனா என்ன பண்ணும் தெரியுங்களா? அது என்னமோ நம்மளை சுடுறதுக்கு வராங்க, ஒரு ஆயுதத்தால தாக்க வராங்கன்னு சொல்லிட்டு அது ஃபீல் பண்ணிட்டு உடனே நம்மளை தாக்க ஆரம்பிச்சிடும். அமைதியாக நீங்கள் வாட்டுக்கு இருந்தீங்கன்னா அது அமைதியாக அது வாக்குல சாப்பிட்டுட்டு இருக்கும், நம்மளை யாரும் தொந்தரவு பண்ணலன்ட்டு. மனுஷனுக்கும் அப்படித்தாங்க. அவன் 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 ஃபேமிலியோட இருக்கும்போது அடுத்தவன் வந்து உள்ள நுழையும் போது தாக்குறது தாங்க. அது யாரா இருந்தா என்ன, அது மாதிரி தான் யானையும். தான் குடும்பத்தை யாராவது டிஸ்டர்ப் பண்ணா யானை ஒரு புலி புளிஞ்சிடும். இதுதாங்க ரெண்டு பேர்த்துக்குமே உள்ள இயற்கை. காட்டுக்கோழி. முன்னாடி காணக்கரைங்கிற ஒரு சின்ன ஊருங்க. இங்கே வந்து அரசு பழங்குடியினர் உண்டு உறைவிட பள்ளி இருக்கு. ஓகேங்களா? மின்சார வேலி.
பாருங்க, இந்த பாருங்க, இங்க ரூம் ஒன்று இருக்கு. அவர் ஒரு அட்வொகேட் இருந்து மொ- மொத வந்து ஒரு அட்வொகேட் வச்சிருந்தாரு இந்த ஊர்ல. அந்த பேர் வந்து
வாசம் பாருங்க.
ரன் ஆகலையாட்டு. இது ஈரோடு மாவட்டங்க.
சவுண்ட் வந்துச்சுங்கப்பா.
ம்
வீல் இதில் கர கரன்னு. கேர்மால் நாலு போட்டுருக்குங்க.
இந்தாண்ட தான் ஊர் பேர் தான் கேர்மலம்.
சரி சரி. ஆ.